K.bakyaraj அவர்கள் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள வெள்ளன் கோவில் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜனவரி ஏழாம் தேதி பிறந்திருக்கிறார். இவங்க அப்பா அம்மா பெயர் கிருஷ்ணசாமி அமராவதி அம்மாள். இவங்களுக்கு மூன்றாவது மகனாக இவர் பிறந்திருக்கிறார். இவருக்கு செல்வராஜ், தன்ராஜ் அப்படின்னு ரெண்டு அண்ணன்கள் இருக்கிறாங்க. இவர் படித்துட்டு இருக்கும் போதே சினிமா ஆசை வந்திருக்கிறது. அதற்கப்புறம் சென்னைக்கு ரயில் ஏறி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டுல இயக்குனர் பாரதி ராஜாவின் முதல் படமான பதினாறு வயதினிலே அந்த படத்துல உதவியாளராக தமது திரை வாழ்க்கையை இவர் துவங்கி இருக்கிறார். அதற்கப்புறம் பாரதி ராஜாவின் இரண்டாவது படமான கிழக்கே போகும் ரயில் திரைப்படத்துல உதவி இயக்குனர் மற்றும் கவுண்டமணி அவர்களுடன் ஒரே ஒரு காட்சியில சின்னதா தோன்றி இவர் நடித்திருப்பார். பாரதி ராஜாவோட மூன்றாவது படமான சிவப்பு ரோஜாக்கள் படத்துல ரெண்டு காட்சிகள்ல நினைவுல நிற்கும்படியான ஒரு உணவு விடுதி பணியாளர் இந்த வேஷம் ஏற்று இவர் நடித்தார். இந்த படத்துக்கு வசனமும் அவர்தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தனது அடுத்த படமான புதிய வார்ப்புகள் படத்துல பாரதி ராஜா பாக்கியராஜ வசனகர்த்தாவாக மட்டுமின்றி ஒரு ஹீரோவாகவும் அறிமுகம் செய்தார். ஒரு இயக்குனராக தமது முதல் படமாக பாக்கியராஜ் உருவாக்கியது சுவர் இல்லாத சித்திரங்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல வெளியானது. இடைக்காலத்துல அவர் ராஜேஷ் கதாநாயகனாக அறிமுகமான கன்னி பருவத்திலே படத்துல வில்லன் வேடமேற்று நான் சினிமாவில் தான் இருக்கேன் அப்படிங்கிறத தன்னுடைய இருப்பை பதிவு செய்திருந்தார். முதல் படத்துல சுதாகர் கதாநாயகனாகவும் சுமதி நாயகியாகவும் நடிக்க ஒரு குணச்சித்திர பாத்திரத்தை பாக்கியராஜ் ஏற்று நடித்திருப்பார். ரொம்ப நகைச்சுவையும் சோகமும் சரி பாதியாக அதில் அமைந்திருக்கும். அடுத்து சொந்த தயாரிப்பான ஒரு கை ஓசை திரைப்படம் துவங்கி தனது முத்திரையை பதிக்க தொடங்கினார். அஸ்வினி இணைந்து நடித்த இந்த படத்துல அவர் வாய் பேச முடியாத ஊமை கதாநாயகனாக நடித்த இந்த பாத்திரம் ரசிகர்களுடைய மனத்தை கவர்ந்தது. பாரதி ராஜா அவர்கள் தனது பதினாறு வயது நிலை படத்துல பாக்கியராஜ் உதவி இயக்குநராக வேலை பார்த்த போதே பாக்கியராஜோட திரைக்கதை வசனம் எழுதுற திறமையை பார்த்து ரொம்பவே வியந்து போனாராம். பாரதி ராஜா பதினாறு வயது நிலை படத்துல ஒரு சின்ன வேஷம் கொடுத்து அதை நடிக்கவும் வைத்திருப்பார். அதை தொடர்ந்து பாரதி ராஜா இயக்கத்துல அடுத்தடுத்து வந்த கிழக்கே போகும் ரயில், சிவப்பு ரோஜாக்கள் ஆகிய படங்கள்ல உதவி இயக்குநராக பாக்கியராஜ் பணியாற்றிய போது எங்க பாக்கியராஜ் தன்னை விட்டு வெளியே போனா மிகப்பெரிய இயக்குநராக மாறிடுவார், அது இல்லாம தனக்கு உதவி பண்றதுக்கு ஆளும் இருக்காது அப்படின்னு அவர் நினைத்து உனக்கு நடிப்பு தான் சரியா இருக்கும் அப்படின்னு பாக்கியராஜிட்ட சொல்லி தன்னுடைய படங்கள்லேயே சின்ன சின்ன வேடங்களும் கொடுத்து தான் பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி அவர் பார்த்து கொண்டாராம். அடுத்தடுத்து பாரதி ராஜா தனது இயக்கத்துல பாக்கியராஜ கதாநாயகனாக வைத்து புதிய வார்ப்புகள் அப்படிங்கிற படத்தையும் இயக்கினார். இந்த படத்தோட திரைக்கதை மற்றும் வசனம் பாக்கியராஜ் எழுதியது. இதை தொடர்ந்து நடிகை பிரவீனாவுடன் பாக்கியராஜுக்கு ஏற்பட்ட நட்பின் காரணமாக பிரவீனா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பாக்கியராஜோட சினிமா வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உதவி ஒன்று செஞ்சிருக்கிறாங்க. அதுல பாக்கியராஜ் வந்து ரொம்ப காலமாக ரொம்ப தந்திரமா ஏமாற்றப்பட்டு நீங்க வர்றீங்க, நீ திரைக்கதை வசனம் எழுதுற, ரொம்ப நல்லா நடிக்கவும் செய்கிற, அதற்கப்புறம் ஏன் டைரக்டர் இன்னொருத்தர் பேரை போட்டுக்கிறதுக்கு நீ அனுமதிக்கிற? உன்னோட பேர்லேயே நீ படத்தை இயக்கலாமே, யாரோ ஒரு ஒரு பேரில் நீ இதெல்லாம் செய்யணும், உன்னோட உழைப்பை சிலர் வந்து தந்திரமாக அபகரிக்கிறாங்க அப்படின்னு பாக்யராஜிட்ட சொன்னதாக தெரிகிறது. நீயே படம் இயக்கலாம், அதற்கான அனைத்து தகுதியும் உனக்கு இருக்குது அப்படின்னு பிரவீனா சொல்லியிருக்காங்க. அதற்கு பாக்யராஜ் சொல்லியிருக்காங்க, என்ன நம்பி யார் பணம் போடுவா, நான் டைரக்டர்னா யார் வந்து என் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு பதிவு பண்ணியிருக்கிறார். அதனை தொடர்ந்து பிரவீனா சொல்லியிருக்கிறாங்க, அதற்கு நான் பொறுப்பு ஏற்றுக்கிறேன், எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்கிறேன் அப்படின்னு உறுதியளித்த நடிகை பிரவீனா இயக்குநராக பாக்யராஜ் இயக்கிய முதல் படத்திற்கு தயாரிப்பாளர் மற்றும் அனைத்து உதவிகளையும் செய்து தந்திருக்கிறார். அதை தொடர்ந்து பாக்யராஜ் முதல்ல இயக்குநராக அறிமுகமான சுவரில்லா சித்ரா அப்படிங்கிற திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. இந்த படத்தில் பாக்யராஜும் நடித்திருப்பார். அதை தொடர்ந்து இயக்குனர், நடிகர், திரைக்கதை வசனம் அப்படின்னு அனைத்திலும் கொடிகட்டி பறந்த பாக்யராஜ் தமிழ் சினிமாவில் முன்னணி இடத்தை பிடித்தார். தான் சினிமாவில் வெற்றி பெறுவதற்கு உதவியாக இருந்த நடிகை பிரவீனாவை திருமணமும் செய்து கொண்டார். ஆனால் என்ன துரதிருஷ்டவசமோ, மஞ்சள் காமாலை நோய் காரணமாக தனது இருபத்தி ஐந்து வயதுல திருமணமான ரெண்டே வருடத்துல நடிகை பிரவீனா மரணமடைந்தார். அடுத்தடுத்து வெளியான மௌன கீதங்கள், இன்று போய் நாளை வா ஆகியவை பாக்யராஜோட முத்திரையை முழுமையாக கொண்டு வெற்றி பெற்ற படங்கள். மர்மங்கள் மற்றும் அதிரடி கொண்ட அதே சமயம் தனது முத்திரையும் இருக்கக்கூடிய கதைகளை அமைக்க ஆரம்பித்தார். அப்படிப்பட்ட படம் தான் விடியும் வரை காத்திரு அப்படிங்கிற திரைப்படம். இந்த படத்தை இயக்கி நடிக்கவும் செய்தார். தனது முத்திரையை முழுமையாக பதிந்து வெற்றியை ஈட்டிய திரைப்படங்களாக அந்த ஏழு நாட்கள், தூறல் நின்று போச்சு போன்ற படங்கள்லாம் கருதப்படுகிறது. டார்லிங் டார்லிங் வெற்றி படத்தை இயக்கி அதில் நடித்த பூர்ணிமாவை மனைவியாகவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான முந்தானை முடிச்சு ஊர்வசி அறிமுகமான இந்த திரைப்படம் சென்னையிலையும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளிலையும் வெள்ளி விழா கொண்டாடியது. இதுல பாக்யராஜ் கையாண்ட சில விஷயங்கள் ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, முருங்கைக்காய் அந்த விஷயம் இன்றைக்கும் ரொம்ப பிரபலமாக தமிழ்நாட்டில் பேசப்படுகிறது. இந்த முருங்கைக்காய் மேட்டரை நான் எப்படி பிடிச்சேன் அப்படின்னு பாக்யராஜ் அவர்களே தனது சொந்த அனுபவத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். அவர்கிட்ட கேட்கும் பொழுது, என் பாட்டி எங்களுக்கு உணவு பரிமாறும் போது எனக்கு முருங்கைக்காய் துண்டுகளை ரொம்ப கம்மியாக வைப்பாங்க, என் கூட சாப்பிட்ற எங்கள் மாமாவுக்கு ரொம்ப நிறைய முருங்கைக்காவே போடுவாங்க. இன்னும் ரெண்டு பீஸ் எனக்கு போடுங்க பாட்டி நான் கேட்பேன். ஆனால் அவங்க சொல்லிடுவாங்க, இது உனக்கு போதும், ரெண்டுக்கு மேலே வேணாம், எப்போ பார்த்தாலும் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருந்ததுனால இந்த முருங்கைக்காய் எனக்கு வேணும் அப்படின்னு என் மனசு ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். எங்கள் ஊரில் ஒரு பெரியவர் ரொம்ப சின்ன பையனோட சேர்ந்து விளையாடி கொண்டே இருப்பார். அவர்கிட்ட இந்த சந்தேகத்தை கேட்டபோது அப்போதான் அவர் இந்த சந்தேகத்தை எனக்கு தீர்த்து வைத்தார். அது வரைக்கும் விளையாட்டாக தான் நான் அதை பற்றி நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த விஷயம் ரொம்ப நல்லா இருக்கவே இந்த விஷயத்த என்னுடைய முந்தானை முடிச்ச படத்துல நான் வச்சேன். ஆனா இவ்வளவு பெரிய ஹிட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. அதற்கப்புறம் தமிழ்நாட்டுல யாராவது முருங்கைக்காய் வாங்கினாங்கன்னா கே பாக்யராஜை நினைக்காம இருக்கவே முடியாதுன்னு நகைச்சுவையோட இந்த சம்பவத்தை அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். இவருடைய சின்ன வீடு, எங்க சின்ன ராஜா, இது நம்ம ஆளு போன்ற படங்களும் மிகப்பெரிய வசூலையும் விருதுகளையும் பெற்று தந்த படங்கள். பாக்யராஜ் அவர்கள் முன்னணி நாயகர்கள்ல ஒருவராக இருந்த பூர்ணிமா கூட சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தார். அப்போதான் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, உனக்கு திருமணமாகி இறந்து போனோடனே நீ வாழ்க்கையை எப்படியே முடிச்சுக்கலாம்னு நினைக்காத, இன்னொரு திருமண வாழ்க்கைக்குள்ள நீ கண்டிப்பா போகணும், உன் வாழ்க்கையை நீ ஆரம்பிக்கணும்னு எம்ஜிஆரும் இவருக்கு அறிவுரை சொன்னதாக தெரிகிறது. அதற்கு அப்புறம் தான் பூர்ணிமா ஜெயராமிடம் இவர் காதல் வயப்பட்டிருக்கிறார். இவர் அதற்கப்புறம் திருமணத்திற்குள் இந்த தம்பதிகள் இணைந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு சரண்யா அப்படிங்கிற மகனும் சாந்தனுங்கிற மகனும் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேரையும் பாக்யராஜ் அவர்கள் திரையுலகில் அறிமுகம் செய்திருக்கிறார். சரண்யா முதல் படத்திற்கு பிறகு நடிக்கவில்லை. சாந்தனு தன் முதல் படமான சக்கரக்கட்டி என்னும் படத்துல நாயகனாக அறிமுகமாகி தற்போது நிறைய படங்கள்ல நாயகனாக நடித்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய ஹிட்டுக்காக காத்து கொண்டிருக்கிறார். துவக்கம் முதலே தன்னை எம்ஜிஆரின் ரசிகராக வெளிப்படுத்தியிருந்த பாக்யராஜ் ருத்ரா திரைப்படம் வெளியான அந்த காலகட்டத்துல அதிமுக கட்சியில இணைந்திருந்தார். இந்த படத்துல ஒரு பாடல் காட்சியில ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆரின் உருவப்படங்கள் திரையில தோன்றுமாறு அமைத்திருந்தது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. பிறகு அந்த கட்சியிலிருந்து வெளியேறி சொந்த கட்சியாக எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் துவங்கினார். பின்னர் நாளடைவில் அதை கண்டினியூ பண்ண முடியாம அதை கலைத்து விட்டு திமுக கட்சியில ஐக்கியமானார். இவர் எம்ஜிஆரோட தீவிர பக்தர் அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலதான் எம்ஜிஆர் இவரை கலையுலக வாரிசு அப்படின்னு அறிவித்தார். எம்ஜிஆர் ரொம்ப உடம்புக்கு முடியாம போய் அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்கும் பொழுது அதை தாங்க முடியாம பாக்யராஜ் அவர்கள் நேராக கிளம்பி அமெரிக்காவுக்கு போயிட்டாராம். ஆனால் ஹாஸ்பிட்டலில் கே பாக்யராஜை உள்ள யாரும் அனுமதிக்கவே இல்லையா, எம்ஜிஆர் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் ரொம்பவே அவருக்கு மனக்காயத்தை ஏற்படுத்தியிருக்குது. தலைவரை பார்க்க அமெரிக்கா போனோம், ஆனால் பார்க்க விடலையே அப்படின்னு மனக்குறையோட கிளம்பி சென்னைக்கு வந்திருக்கிறார். சில மாதங்களுக்கு அப்புறம் சென்னைக்கு வந்த எம்ஜிஆர் அவர்கள் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு உடனடியாக கே பாக்யராஜை வீட்டிற்கு கூப்பிட்டிருக்கிறார். இந்த விஷயத்துக்காக எம்ஜிஆர் அவர்கள் வருத்தத்தை பதிவு பண்ணாராம். நீங்க எவ்வளோ பெரிய இயக்குனர், என்னை பார்ப்பதற்காக நீங்க ரொம்ப அன்போடு அமெரிக்கா வந்தீங்க, இந்த மாதிரி நடந்தது ரொம்ப வருந்தத்தக்கது அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த விஷயத்தையும் கே பாக்யராஜ் அவர்கள் ரொம்ப நெகிழ்ச்சியோட பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கே பாக்யராஜ் அவர்கள் தமிழ் சினிமா வரலாற்றில் புகழ்பெற்ற இயக்குனராகவும் ஹீரோவாகவும் இருந்து கொண்ட அந்த நேரத்தில் இவரிடம் எப்படியாவது நம்ம ஒரு உதவி இயக்குனராக சேர்ந்துடணும்னு சொல்லி ஆயிரக்கணக்கான பேர் இவருடைய ஆஃபீஸ்க்கு முன்பாகவும் வீட்டிற்கு முன்பாகவும் தவம் இருப்பாங்களாம். அப்படி இருந்த ஒருவர் தான் லிவிங்ஸ்டன் அவர்களும். ரொம்ப காலமாக இவர் வீட்டிற்கு முன்பாகவும் ஆஃபீஸ்க்கு முன்பாகவும் பாக்யராஜோட தரிசனம் கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் காத்துக்கிட்டே இருந்திருக்கிறார். ஆனாலும் பாக்யராஜ் அவர்கள்ட்ட நிறைய பேர் இருந்ததுனால இவரை சேர்த்து கொள்ளவே முடியலையா. ஒரு நாள் லிவிங்ஸ்டன் அவர்கள் தன்னுடைய சொந்த பிரச்சனை காரணமாகவும் இதற்கப்புறம் தனக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்த்துக்கலன்னா நம்ம சூசைட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் அவர் போயிருக்கிறார். இந்த விஷயத்தை பாக்யராஜை பார்த்து நேராக கதறி அழுதாராம். நீங்கள் என்னை உதவி இயக்குனராக சேர்க்கலை அப்படின்னா நான் சூசைட் பண்ணி செத்து போயிடுவேன், அப்படின்னு சொன்ன உடனே மனம் பதறிய பாக்யராஜ் அவர்கள் அப்படிலாம் செஞ்சிடாதையா அப்படின்னு சொல்லி உதவி இயக்குநராக சேர்த்திருக்கிறார். அதற்கப்புறம் லிவிங்ஸ்டன் அவர்களும் தமிழ் சினிமாவில் ஒரு கலக்கு கலக்கினார் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. பாக்யராஜ் அவர்கள் உருவாக்கிய உதவி இயக்குநர்கள் தமது குருவான பாரதிராஜாவை போலவே பாக்யராஜும் பல திறமையான இயக்குநர்களை உருவாக்க தவறவே இல்லை. பாண்டியராஜன், ரா பார்த்திபன், we Sekar, Livingston மற்றும் ஜி எம் குமார் ஆகியோர் வெற்றிகரமாக இயக்குநர்களாக திகழ்ந்ததற்கு இவங்களுடைய குருவான K.bakyaraj ரொம்ப முக்கியமான காரணம் சொல்லணும். பாக்யராஜை பற்றி ரொம்ப சிறப்பான கூறுகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாக்யராஜ் ஒரு நடிகராக தமது எல்லைகளை ரொம்ப உணர்ந்தவர். நான் எதை செய்யறது எனக்கு ப்ளஸ்ஸு, எதை செய்யக்கூடாதுன்னு தெரிந்தவராகவே அவர் இருந்தார். அவர் தனக்கென உருவாக்கி கொண்ட அந்த கதாபாத்திரங்கள் ரொம்ப அப்பாவித்தனமாக இருக்கும், சாமர்த்தியமாக இருக்கும், ரொம்ப சமயோகித புத்தி இருக்கிறதா கலவையான ஒரு பாத்திரமாக தான் இவர் வடித்திருப்பார். இந்த பண்புகள் மிகப்பெரிய அளவில் அவருக்கு வெற்றியை தேடி தந்தது. தன்னைத்தானே விமர்சித்து கேலி செய்து கொள்ளும் ஒரு அரிய பண்பு அவரது குணச்சித்திரமாக படங்கள் எல்லாத்துலேயுமே வெளிப்பட்டிருக்கும். தனக்குன்னு ஒரு தனி பாணியையே அவர் உருவாக்குறார். ஒரு சராசரி திரைநாயகனுக்கான இலக்கணங்களிலிருந்து விடுபட்டு யதார்த்த உலகின் அன்றாட வாழ்க்கையில பலங்களும் பலவீனங்களும் நிறைந்த மனிதனை சித்தரிப்பதாக இவர் உருவாக்கின கதாபாத்திரங்கள் எல்லாமே அமைந்தன. அதனால தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கிராமங்களில் இருக்கிற குடும்பங்கள்லேருந்து நகரங்களில் இருக்கிற குடும்பங்கள் வரைக்கும் தான் வீட்டில் இருக்கிற ஒருவராகவே கே.பாக்யராஜை நினைக்க ஆரம்பித்தாங்க. இந்தியாவின் சிறந்த திரைக்கதை அமைப்பாளர் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் பாக்யராஜ் இந்தியா முழுவதும் போற்றப்பட்டார். திரைக்கதை அமைப்பில் அவர் கொண்டிருந்த ஆளுமைக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அவரது இயக்கம் மற்றும் நடிப்பில் வெளியான அவசர போலீஸ் நூறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதலமைச்சர் ஆவதற்கு முன்பாக ஸ்ரீதர் இயக்கத்தில் எம்ஜிஆர் சில காட்சிகளை நடித்து நின்று போன இந்த படம் அண்ணா நீ என் தெய்வம் இக்காட்சிகளின் மீதாக புதியதாக ஒரு திரைக்கதையை அமைத்து தாமும் அதுல ரெட்டை வேடத்துல நடித்து பாக்யராஜ் உருவாக்கிய அவசர போலீஸ் நூறு வெற்றி படமாக விளைந்தது. கமலஹாசன் நடித்த ஒரு கைதியின் டைரி திரைப்படத்திற்கு பாக்யராஜ் கதை திரைக்கதை வசனம் அமைத்திருந்தார். இந்த படத்தை பின்னர் இந்தியில அமிதாப் பச்சன் இரட்டை வேடத்தில் நடிக்க ஆக்ரி ராஸ்தா அப்படிங்கிற பெயர்ல பாக்யராஜ் இயக்கினார். அது மாபெரும் வெற்றி அடைந்தது. இந்த படத்தை இயக்கும் பொழுது இவருக்கு ஹிந்தி தெரியாது, ஒரு ஓட்ட இங்கிலீஷை வச்சுக்கிட்டு மிக பிரமாதமாக கதையையும் சீனையும் அமிதாப் பச்சன் அவர்களோட இவர் விளக்கி அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக அமைத்தது இவருடைய திறமைக்கு இன்னொரு சான்றுன்னு தான் சொல்லணும். பாக்யராஜ் பாசாங்குகளற்ற யதார்த்தமான ஒரு இயக்குனர். இவரது படங்கள்ல நகைச்சுவை உணர்வு அவ்வளவு இருக்கும். தமது படங்களின் வழியாக தம்மை ஒரு அறிவுஜீவி அப்படின்னு என்னைக்குமே அவர் நிலைநிறுத்தி கொள்ளவே முயற்சி செஞ்சதில்லை. பெரிய தொழில்நுட்பங்களையும் அவர் சார்ந்திருப்பதே இல்லை. அநேகமாக அவர் படங்களெல்லாம் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளோ, வெளிநாட்டில் போய் படப்பிடிப்போ, ஒரு பிரமாதமான சாங்கோ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. சிம்பிளாக தனக்கென்று ஒரு ஸ்டைலை அவர் உருவாக்கி கொண்டார். திரைக்கதை அமைப்பை முழுவதுமாக நம்பியிருந்தார். அதனால தான் இவர் நடித்த படங்கள், இயக்கிய படங்கள் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டை சுவைத்திருக்கிறது. இது நம்ம திரைப்படத்திற்கு பாக்யராஜ் இசையமைத்து ஒரு பாடலையும் பாடியிருப்பார். மேலும் ஐந்து படங்கள் வரை இசையையும் தொடர்ந்தார். இந்த படங்கள்ல இசையிலையும் அவர் தனது கொடியை நாட்டியிருப்பார். பாக்யராஜ் தமது படங்கள்ல செக்ஸை முன்னிறுத்துவதாக ஒரு விமர்சனம் எழுவது உண்டு. அதற்கு உதாரணமாக மாபெரும் வெற்றி பெற்ற முந்தானை முடிச்சுல முருங்கைக்காய், சின்ன வீடு, இது நம்ம ஆளு போன்ற படங்கள் எல்லாம் இவர் செக்ஸ் ரீதியா ரசிகர்களை தூண்டுறாரு அப்படிங்கிற சில விமர்சனங்கள் வந்ததுண்டு. ஆனால் பாக்யராஜ் அவர்கள் செக்ஸை ரொம்ப ஆபாசமாக என்னைக்குமே தூண்டுவது போல காண்பித்ததே இல்லை. இவை அனைத்தையும் கணவன் மனைவிக்கு இடையிலான நெருக்கத்தையும், அதாவது பெரியவர்களுக்கு மட்டும் புரிகிற மாதிரி அதை பார்க்கிற எந்த சின்ன பசங்களுக்கும் அது தெரியாத விஷயமாகவே ரொம்ப தேவையான அளவே அதை திரைக்கதைக்குள்ள புகுத்தி இருப்பார். அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் கே பாக்யராஜை கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க. பொதுவாக பாக்யராஜின் திரைப்படங்கள்ல தன்னுடைய கதாபாத்திரத்துக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமாறு பார்த்து கொள்வார். அதே நேரத்துல ஹீரோயினுடைய கேரக்டர்களும் ஓரளவுக்கு சரிசமமாக இருக்கும்படி அவர் பார்த்துக் கொள்வார். அந்த ஏழு நாட்கள் படத்துல அம்பிகா, மௌன கீதங்கள் திரைப்படத்துல சரிதா ஆகியோர் இன்னைக்கும் அந்த படங்களை பார்க்கும் பொழுது மிக பிரமாதமாக நடிப்பதற்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தவர் K.bakyaraj. பிரவீனா, பூர்ணிமா பாக்யராஜ் இவங்க ரெண்டு பேரும் பாக்யராஜுடன் வாழ்விலையும் இணைந்தவர்கள். ரதி, அக்னிஹோத்ரி பாக்யராஜின் முதல் நாயகி. ராதிகா, ஊர்வசி பாக்யராஜோட அறிமுகமான இவர் நகைச்சுவை மிளிரும் நடிப்பிற்கு பெயர் பெற்றவர். பானுபிரியா, குஷ்பு, மீனாட்சி, சேஷாத்ரி அப்படின்னு பாக்யராஜின் திரை நாயகர்களை ரொம்ப குறிப்பிடத்தகுந்தவர்கள் இவங்க. பாக்யராஜ் அவர்கள் இயக்கிய திரைப்படம் ஆக்ரி ராஸ்தா. ஆயினும் அவரது பல படங்கள் தமிழில் வெற்றி கொடி நாட்டியதுனால ஏறக்குறைய அவரின் அனைத்து படங்களும் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம் அப்படின்னு எல்லா மொழிகள்லையும் அந்தந்த மொழி முன்னணி நடிகர்களால் நடிக்கப்பட்டு ரொம்ப பெரிய வெற்றியை ஈட்டி இருக்கிறது. இவற்றில் பலவற்றில் இந்தி நடிகர் அனில் கபூர் நடித்திருந்தார். சிலவற்றில் கோவிந்தாவும் முந்தானை முடிச்சின் ரீமேக்ல ராஜேஷ் கண்ணாவும் நடித்திருந்தாங்க. இவற்றில் இந்தியில் ஓ சாத் அப்படிங்கிற பெயரில் வெளியான அந்த ஏழு நாட்கள் மற்றும் பேட்டா என்ற பெயரில் வெளியான எங்க சின்ன ராசா ஆகிய திரைப்படங்களும் பெரும் வெற்றியை அடைந்தன. பாக்யராஜ் இந்தி பக்கமும் தன்னோட கொடியை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பறக்க விட்டிருந்தார். தமிழ் திரையுலகில் நடிகர், வசன எழுத்தாளர், திரைக்கதை அமைப்பாளர், இயக்குனர், சிறப்பு வேடமேற்கும் நடிகர், தயாரிப்பாளர், பத்திரிகையாளர் அப்படின்னு பன்முகம் கொண்ட பெரும் கலைஞர் தான் K.bakyaraj அவர்கள். இன்றைக்கும் நடிகர் பாக்யராஜ் அவர்கள் ஏதாவது படத்தில் நடிக்கிறாரு அப்படின்னா, இந்த படத்தில் நடிகர் பாக்யராஜ் இருக்கிறாரா, கண்டிப்பாக இந்த படம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற விமர்சனம் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அளவுக்கு தான் அவர் செலக்ட் செய்து நடித்து வருகிறார். அப்படிப்பட்ட மாபெரும் இயக்குனரும் நடிகருமான K.bakyaraj அவர்கள் தன்னுடைய அடுத்த இன்னிங்ஸை ரொம்ப வெற்றிகரமாக தமிழ் சினிமாவில் துவக்க போகிறார். அடுத்த அவர் படங்களை இயக்க போகிறார். அந்த படங்களும் அவருடைய பழைய படங்கள் போல வெற்றி சாதனை படங்களாகவே இருக்க போகிறது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுவே மாபெரும் கலைஞர், இயக்குனர், நடிகர் K.bakyaraj அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.